எல்லாருக்கும் வணக்கம்.
நில் நில் நில், அவங்க ஓகேன்னு சொன்ன பிறகு போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வம், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. இப்போ 12:05க்கு மாநில தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்களை சந்தித்து ஒரு முக்கியமான மனு கொடுத்துருக்கிறோம். என்னவென்று சொன்னால், நாளை 19ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது தமிழ்நாட்டில். அதற்கு பிறகும் இந்திய தேர்தல் ஆணையம் வருகிற ஜூன் 4 வரை இந்த கட்டுப்பாடுகளெல்லாம் தொடரும் சொல்லியிருக்கிறாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19(1)(d) 19(1)(g)க்கு எதிரானது அப்படின்ற குற்றச்சாட்டு நாங்கள் வச்சிருக்கிறோம். இதனால் சாமானிய மக்களுடைய அவர்கள் நடப்பதற்கும் அதே மாதிரி அவர்கள் கையில் 50,000க்கு மேலே ரொக்கமாக பணம் கொண்டு செல்வதற்கும் தடை தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இந்திய தேர்தல் ஆணையம் இந்த மக்களை பாதிக்கின்ற செயலிலே ஈடுபடுகிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை மறுபரிசீலனை செய்து இதை வாபஸ் பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இதனால் பாதிக்கப்படுவது சிறு குறு தொழில் நிறுவனங்கள், சிறிய நடுத்தர வர்த்தகர்கள், குறிப்பாக சுய தொழில் செய்யும் பெண்கள், அதே போல் திருமண சீசன் இது, கல்யாண வீட்டுக்காரங்க இதில் பெருமா பாதிப்பாங்க. அது இல்லாமல் கோடை சுற்றுலா நேரம் இது. இந்த ஏப்ரல் இறுதியிலிருந்து மே மாதம் முழுக்க சுற்றுலா செல்பவர்கள் வருபவர்கள் அதிகமாக இருப்பார்கள். இவர்களெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இதை காங்கிரஸ் கட்சி ஒரு கோரிக்கையாக இன்று மாநில தேர்தல் அதிகாரியை சந்தித்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இதை பரிசீலனை செய்வதாக தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார்கள். இது இந்திய தேர்தல் ஆணையம் பொதுமக்களை வாட்டுகிற வஞ்சிக்கிற செயல் என்று காங்கிரஸ் கருதுகிறது. அதனால் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். கூட எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் திரு AP Surya Prakash அவர்களும், வழக்கறிஞர் பிரிவுடைய மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் நவாஸ் அவர்களும் உடன் இந்த கோரிக்கையை வலியுறுத்தினார்கள்.
இந்த கோரிக்கையை எதிர்த்து நாங்கள் கோர்ட்டுக்கு, நீதிமன்றத்துக்கு
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான ஆஸ்பெக்ட் என்னன்னா,
நீங்கள் வாங்க.
இதில் இன்னொரு முக்கியமான ஆஸ்பெக்ட் என்னன்னா, 19ஆம் தேதி தேர்தல் முடியுது, ஜூன் 4 கவுண்டிங். அதனால் 45 நாள் இந்த இடைப்பட்ட நாட்களில் அரசாங்க இயந்திரம் முற்றிலும் முடக்கப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் வந்து 5 வருஷம் தேர்ந்தெடுக்கிறாங்க எம்எல்ஏக்களெல்லாம் மக்கள். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வந்து இது மாதிரி வந்து 2 மாதத்துக்கு அவங்க இயங்க, எலெக்ஷன் டைமில் அவங்கள இயங்க முடியாத பண்ணுறது கரெக்டு. பட் கவுண்டி இது போலிங் முடிஞ்ச அப்புறமா வந்து அவங்க ஆஃபீஸை திறக்கக்கூடாது, பொதுமக்களோட கோரிக்கை அலுவலகத்திலிருந்து பண்ணக்கூடாதுன்றது வந்து அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற ஒரு அநீதி. அதனால் வந்து இதில் வந்து உடனடியாக இந்திய தேர்தல் ஆணையம் 20ஆம் தேதியிலிருந்தே இதை வாபஸ் பெறணும். ஏன்னா 50,000 ரூபான்றது ஒரு சின்ன அமௌண்ட்டு. சாதாரணமாக மீன் வாங்குறவங்க, ஆடு விற்கிறவங்க, வீதி வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் ஒரு குறைஞ்சது 1 லட்சம் 2 லட்சம் ஒரு நாளைக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த விற்ற பணத்தை அவங்க எடுத்துட்டும் போக முடியல, திருப்பியும் வந்து அந்த பொருளை வாங்குறதுக்கு வேற எங்கேயும் கொடுக்கவும் முடியல. அதனால் பெரும் தீவிரத்துக்கு ஆளாகிறாங்க. அதனால் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் இப்போ உங்ககிட்ட சொன்ன மாதிரி அதை இந்திய தேர்தல் ஆணையம் இதை 20ஆம் தேதியிலிருந்தே வாபஸ் பெறணும். ஏன்னா வந்துட்டு என்டையர் லைவ்லிஹுட் கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்க கேரண்டியை வந்து இது பறிக்குதுன்னு சொல்லி நாங்கள் இவங்க நடவடிக்கை எடுக்கிறோன்னு எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். இல்லைன்னா வந்து காங்கிரஸ் சார்பாக வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி அன்ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லி அதை வந்து எதிர்த்து நீங்கள் பொதுநல வழக்கு தொடுப்பதற்கு இருக்கும்.
Thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.